சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். கச்சத்தீவை தாரை வார்த்தவர்கள் இந்தியா அமெரிக்கா இடையே மோதலை தூண்டுகிறார்கள். விரட்டுங்கள் விரட்டுங்கள் கச்சத்தீவை தாரை வார்த்தவர்களை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு காரணம் மோடியா ட்ரம்பா என்று விவாதிப்பது முட்டாள்தனம். இந்தியா அமெரிக்கா இடையே ஒற்றுமையை சிதைக்கும் வகையில் விவாதிப்பது முட்டாள்தனம் மற்றும் இந்தியர்களுக்கு எவ்வித லாபமும் இல்லை. மோதலை தூண்டுபவர்களை விரட்டுங்கள் விரட்டுங்கள். கச்சத்தீவை தாரை வார்த்தவர்கள் இந்தியா அமெரிக்கா இடையே மோதலை தூண்டுகிறார்கள். விரட்டுங்கள் விரட்டுங்கள் கச்சத்தீவை தாரை வார்த்தவர்களை. சகோதர சகோதரி இந்திய மக்களே, நன்றி, வணக்கம்.